ஹல்லேலூயா. பாவத்தை பார்த்து நீங்கள் பகைத்துக் கொள்ளுங்கள், அதை விரோதித்துக் கொள்ளுங்கள். மனுஷன் அல்ல, உற்றார் உறவினர்கள் அல்ல, உனக்கு விரோதமாக பாவம் போராடுதே, அதை கடிந்து கொள் இயேசுவின் நாமத்தை. அதுக்கு நீங்க ஊழியம் செய்யாதீங்க, பரிசுத்தத்துக்கு ஊழியம் செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பரலோக வாழ்க்கை வச்சிருக்கிறார். இந்த உலகம் நம்மை ஏமாற்றும், உன்னதமோ நமக்கு கை கொடுக்கும், பலப்படுத்தும், துணையாய் நிற்கும். ஆதலால் பாவத்தை பார்த்து பேசுங்க. அது மலை போலதான் இருக்கும், அதை பார்த்து பேசுங்க, பனி போல போயிடுங்க. பாவம் தந்திரம் உள்ளது. ஆதலால் என் பிள்ளைகளே, நீங்கள் மாமிசத்துக்கு உட்படுத்திக் கொள்ளாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்பா கிருபை கொடுத்துருங்க ராஜா, பரிசுத்தமாய் வாழ்ந்து அந்த பரலோக ராஜ்யத்தை நான் சுதந்தரிக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் உமக்காக நான் சாட்சியாய் நிற்க வேண்டும் என்று அறிக்கை.